D M K based group தான் வாங்கிட்டாங்க. இப்போ ரொம்ப பேட் இம்ப்ரெஷன் தான்ப்பா, பேராசை தான்ப்பா எல்லாருக்கும். எப்படி டைஜஸ்ட் ஆகும்ன்றது அவங்களுக்கு தெரியல. நானே ஒரு பர்சனலாக அடிப்பட்டேன். Obvious they have to cover their mistake. இந்த தௌசண்ட் ருபீஸ் லேடிஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க பாருங்க, புதுசாக ஒரு இது வந்தோடனே பழசை மறந்துடுவாங்கன்னு. விஜயும் we can't expect him to come. என் ஃபேமிலியை we have been putting last two times NOTA தான் போடுறோம்.
இப்போ ஃபோர் இயர்ஸாக ஒரு கவர்மெண்ட் ரன் ஆகிட்டு இருக்கு, இன்னும் ஒன் இயர் தான் இருக்குது. அந்த ஃபோர் இயர்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ரொம்ப பேட் இம்ப்ரெஷன் தான்ப்பா. பீன் நான் to be frank I'm D M K இதுதான். பட்டு நம்மளுக்கே சிலது கேள்விப்பட்டோம்னா நம்மளுக்கே பிடிக்க மாட்டேங்குது இருக்கிற ஃபேக்ட்டு. இப்போ யங் ஜென்ரேஷன் என்ன பண்ண போகிறாங்கன்றது
இப்போ பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி மதுரையில் மண்டல நிர்வாகிகள், இந்த சின்ன சின்ன நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு எட்டு பேர் சேர்ந்து நூற்றி ஐம்பது கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க திமுகவில் இருக்கவங்க. இருந்தாலும் நூற்றம்பது கோடிங்கிறது அது ஒரு கிராமப்புறத்து சேர வேண்டிய காசு தானே.
பேராசை தான்ப்பா எல்லாருக்கும். அது எப்படி டைஜஸ்ட் ஆகும்ன்றது அவங்களுக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி இல்லை. இப்போ நான் ஒர்க் பண்ணுற என்ஜிஓவே டிஎம்கே பேஸ்டு குரூப் தான் வாங்கிட்டாங்க இப்போ இருக்கிற ஃபேக்ட். அதில் நானே ஒரு பர்சனலாக அடிப்பட்டது. ஒரு ஃபாரினர் வந்து how Mother Teresa came here, டொனேக்லா கேம்ப்னு ஒரு கேம்ப் சைட்டு அயப்பாக்கத்தில். அதை வந்து ஒரு கெனடியன் வந்து தனக்கு இல்லாமல் மற்றவங்களுக்காக he came and lived there. It's eighty six years old. அந்த இதை வந்து கேம்ப் சைட்டை purchased. I know, I'm telling you openly.
T V K வந்து டிஎம்கே எதிர்க்கிறதுனால அவங்க கொஞ்சம் பயந்துட்டு பண்ணுறாங்களான்னு தெரியல, இல்லை பொதுவாக இப்படி தான் நடக்குமான்னு தெரியல. இப்போ நிறைய ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி தெரியுது. டிஎம்கே நல்லது பண்ணுற மாதிரி அவங்க போர்ட்ரே பண்ணிக்கிறாங்க.
Obviously they have to cover their mistakes இந்த லாஸ்ட் ஒன் இயர். இப்போ நேற்று கேள்வி ஒருத்தர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார், எல்லாருக்கும் இந்த தௌசண்ட் ருபீஸ் லேடிஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு. ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க பாருங்க, புதுசாக ஒரு இது வந்தோடனே பழசை மறந்துடுவாங்கன்னு. அந்த மாதிரி தான் ஷுவர்லி இதை மறந்துட்டு இவ்வளோ நாள் பண்ணதை மறந்துட்டு அந்த கடைசியாக கொடுத்த தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இது பண்ண.
இப்போ லாஸ்ட் டைம்ஸ் ஓட்டு போட்டவங்களுக்கும் இப்போ ஓட்டு போடுறவங்களுக்கும் எஜுகேஷன் வைஸில் எல்லாருக்குமே நிறைய நாலேஜ் இருக்குது, டெக்னாலஜி எல்லாமே அவங்களுக்கு தெரிய வருது இல்லை. ஸோ இப்போ இனிமேல் ஓட்டு போடுறவங்க எதை மனசில் வச்சு ஓட்டு போட்டால்?
அப்போ லா என் ஃபேமிலியை we have been putting last two times NOTA தான் போடுறோம். எனக்கு வந்து ரொம்ப நல்லாவே பண்ணார் ஆவடி சைடு மாஃபா பாண்டியராஜ். எனியோ the own people வந்து அங்கே இது பண்ணிட்டாங்க. He built lot of parks, all this things, boating இது அதெல்லாம் பண்ணார். விமன் எஜுகேஷனுக்கு எல்லாமே இதுக்கும் பண்ணார். பட் வந்து he lost to D M K P very nominal இதுதான். அவ அவரே மினிஸ்டரே தூக்குனாங்க, அந்த ஊழல் அந்த நாசரை தூக்குனாங்க. அவர் சன்னு மேலேயும் இதுதான் இருக்குது.
அடுத்த ஜென்ரேஷன் எலெக்ஷனில் பார்த்து ஐ மீன் பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா உதயநிதி அண்ட் அண்ணாமலை, விஜய் இவங்க மூணு பேர் தான். இவங்க மூணு பேரும் செப்பரேட் செப்பரேட்டாக நீங்கள் என்ன மாதிரி ஆங்கிளில் பார்க்குறீங்கன்னு சொல்ல முடியுமா?
படிச்சிருக்கிறாரு. உதயநிதிக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கவே கூடாது. விஜயும் we can't expect him to come. எடுத்தோடனே இந்த இது இல்லை. எம்ஜிஆர் எல்லாம் டிஎம்கேல இருந்து அதுக்கப்புறம் தனியாக போய் தான் கேம் அப். அந்த மாதிரி தான் நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்குறோம். எடுத்தோடனே we can't go and sit in.
அதான் அந்த டூ இயர்ஸில் அவர் சிஎம்ங்கிறது பாசிபிளா?
சான்ஸே இல்லை.
அவங்க இப்போ விஜய்னா விஜய் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீசனுக்காக ஓட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தரை தேர்ந்தெடுத்தா அடுத்த சமுதாயம் எப்படி இருக்கும்னு
இப்போ அந்த கோ படத்தில் வந்த கதையை தான் பாவம் அது. அந்த மாதிரி தான் சின்ன you should have some experience in you should have done good things. கீழ் மட்டத்துலேருந்து வந்திருக்கணும்பா, வந்து இது பண்ணிவிட்டு மேலே வந்திருக்கணும்பா. That is what. கீழே என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் you Khan come up.